தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். 2026ஆம் ஆண்டுக்கான ஹஜ் பதிவு தொடக்கம். நுசுக் ஹஜ் தளத்தில் பதிவு செய்ய அனுமதி. சவுதி அரேபியாவின் ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் 2026ஆம் ஆண்டுக்கான ஹஜ் பதிவு தொடங்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த தளம் முஸ்லிம் மக்கள் குறைவாக வசிக்கும் நாடுகளில் வாழும் முஸ்லிம்களுக்காக நுசுக் ஹஜ் எனும் டிஜிட்டல் தளத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் நுசுக் ஹஜ் தளம் மட்டுமே அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே அதிகாரப்பூர்வ பதிவு தளமாகும். மேலும் அமைச்சகம் இந்த தளத்தில் பேக்கேஜ் தேர்வு, கட்டணம் செலுத்துதல் உள்ளிட்ட அனைத்தும் ஒரே இடத்தில் செய்யும் வசதியுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போது அக்கவுண்ட் பதிவு மட்டுமே தொடங்கப்பட்டுள்ளது. பேக்கேஜ் தேர்வு மற்றும் முன்பதிவு பற்றிய அறிவிப்பு பின்னர் வெளியிடப்படும். பதிவு செய்ய விரும்புவோர் hajj.nusuk.sa இணையதளத்துக்கு சென்று தங்களது வசிக்கும் நாட்டை தேர்ந்தெடுத்து மின்னஞ்சல் முகவரி, OTP சரிபார்ப்பு, பாஸ்வேர்டு உருவாக்குதல் மற்றும் பாஸ்போர்ட் புகைப்படம், குடியிருப்பு சான்று உள்ளிட்ட ஆவணங்களை பதிவேற்ற வேண்டும். மேலும் ஒரே அக்கவுண்டில் 7 குடும்ப உறுப்பினர்கள் வரை சேர்க்கும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சகம் மேலும் அதிகாரப்பூர்வ நுசுக் தளத்தில்தான் பதிவு செய்ய வேண்டும் எனவும், அங்கீகரிக்கப்படாத இணைப்புகள், தனியார் அலுவலகங்கள் அல்லது மூன்றாம் தரப்பினர் வழங்கும் பதிவுகள் மற்றும் கட்டண சேவைகள் அனைத்தும் அனுமதியற்றவை எனவும் எச்சரித்துள்ளது.